mkstalin தலைமையிலான திமுக அரசில் மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தவர்தான் செந்தில் பாலாஜி. கடந்த ஆண்டு அவர் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி கடந்த ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜிக்கு நேற்றைய தினம் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் உடனடியாக சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளாராம். மேலும் அவர் ICU பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் செந்தில் பாலாஜி உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு திடீரென இந்த நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதையடுத்து அவரை கைது செய்த அமலாக்கத்துறையினர் அவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதாம். பின்னர் அவருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனை அடுத்துதான் அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாம். பின்னரோ அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். உடல்நலக் குறைவை காரணம் காட்டி செந்தில் பாலாஜி பலமுறை ஜாமீன் கோரியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவருக்கு நீதிமன்றம் இதுவரை 45 முறைக்கும் மேலே மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சிறையிலேயே இருந்து வந்த செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தி வந்தனர். மேலும் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை காரணம் காட்டியும் அவருக்கும் பிணை மறுக்கப்பட்டது. மேலும் அது மட்டுமில்லாமல் எதிர்க்கட்சிகள் விமர்சனம், நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட காரணங்களை தொடர்ந்து செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமாவும் செய்தார். தற்போதோ எம்எல்ஏவாக மட்டும் பதவி வகித்து வரும் செந்தில் பாலாஜி தொடர்ந்து சிறையில்தான் அடைக்கப்பட்டுள்ளார். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள விசாரணைக்காக மட்டும் நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டிருந்த நிலையில் தற்போதோ உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அவரது தொண்டர்கள் மத்தியில் வேதனையை தான் ஏற்படுத்தியுள்ளதாம். அது மட்டுமல்லாமல் தற்போது ஸ்டான்லி மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் குவிந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் காரணத்தினால் அங்கோ போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போது வெளியான தகவலின்படி ICU பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜிக்கு இதனை காரணமாக மையமாக வைத்து திடீரென ஜாமீன் அறிவிப்புள்ளதாக உச்சநீதிமன்றம் அறிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதன் காரணத்தினால் திமுகவில் அதிரடி திருப்பம் ஏற்படலாம் என்றும் தொண்டர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பு காத்திருக்கிறது.